இன்றைக்கி ரொம்ப useful ஆன நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். குறிப்பாக பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய useful ஆன நிறையா டிப்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம எங்கேயாவது வெளியூர் போக போகிறோம்னாலோ இல்லைனா பூஜை வச்சுருக்கோம் கோயிலுக்கு போக போகிறோம்னாலோ அதுக்கு முன்னாடி பீரியட் ஆகிட்டோன்னா மனசு ஒரு மாதிரி இருக்குங்க. ஏன்னா அந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இனி நீங்கள் இந்த மாதிரி நேரங்களில் பூஜை புனஸ்காரம் செய்யணும், அந்த நாட்களை தள்ளி போடணும் அப்படின்னா அதுக்கு மாத்திரையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி ஒரு நூல் எடுத்துக்கோங்க. நூலை நான் வீடியோவில் காமிச்சிருக்கா போல் இந்த ரெண்டு விரலை சேர்த்து இந்த மாதிரி எட்டு ஷேப்பில் சுற்றி எடுக்கணும். இது நீங்கள் மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது மாதிரி பூ கட்டுற நூல் இல்லைனா நம்ம துணி தைக்கிற நூல் கூட ரெண்டாக மூணாக எடுத்து இந்த மாதிரி இந்த மோதிர விரலும் நடு விரலும் சேர்த்து போட்டுக்கோங்க. இதை வலது கையில் தான் செய்யணும். இது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் அந்த பீரியடை தள்ளி போடும். இது அனுபவம் உண்மை. ரிலேட்டிவ் ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் செஞ்சேன், எனக்கு ஒர்க் ஆச்சு, அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இது மாதிரி எண்ணெயை பாட்டிலில் பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் ஊற்றி வச்சுருப்போம். குறிப்பாக ஊறுகாயெல்லாம் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். இது காலியான பிறகு இதை வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. குறிப்பாக இதை க்ளீன் பண்ணணும்னா சுடு தண்ணியெல்லாம் ஊற்றுவோம். அப்படி சுடு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் இருக்க ஐஸ் கட்டி ஒரு சில துண்டுகள் எடுத்துக்கோங்க. இந்த ஐஸ் கட்டி சுடுதண்ணி எப்படி வேலை செய்யுமோ அதே போல் வேலை செய்யுங்க. ஏன்னா நம்ம சுடு தண்ணி வைக்கணும்னா கேஸ் எல்லாம் பயன்படுத்தணும். அதுக்கு பதிலாக எப்பயும் ஃப்ரிட்ஜில் இருக்க ஐஸ் கட்டி போதுங்க. இதை இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கான டப்பாவில், பாட்டிலில், சில்வர் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஐஸ் கட்டி போட்ட பிறகு கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் சேர்த்துட்டு நல்லா இதை குலுக்கிக்கோங்க. அந்த ஐஸ் கட்டி நல்லா உடையட்டும். நல்லா அது உடஞ்ச பிறகு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை குலுக்கி எடுத்தால் போதும். இதை நீங்கள் ரொம்ப நேரம் ஊற விடணும் அப்படிங்கிற கூட அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சுடு தண்ணியெலாம் போட்டாலும் அதை கழுவி எடுக்கிறதுக்கு கையெல்லாம் வைக்க முடியாது. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் க்ளீன் ஆகிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்லாம் ஐஸ் கட்டி போட்டு க்ளீன் பண்ணோன்னா அந்த பாட்டிலே பார்க்குறதுக்கு ஷைனாக புதுசு போல் மின்னும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் சொன்ன ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் என்னை இந்த மாதிரி கண்டென்ட் போட ரொம்பவே மோட்டிவேட் பண்ணும். அடுத்தது ரொம்ப useful ஆன ஒரு ஐடியா. ladies எல்லாருக்கும் எங்கேயாவது வெளியே போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோம்னா கண்டிப்பாக saree கட்டுவோம். அப்படி saree கட்டும்போது அந்த saree கட்டி முடித்து ரூமை விட்டு வெளியே வரவே ரொம்ப நேரம் எடுக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி முந்தானையில் நம்ம வைக்கிற அந்த மடிப்பு தாங்க.
ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த மடிப்பு நம்ம விரும்பினா போல் வரவே வராது. இதனாலேயே ரொம்ப நேரம் எடுத்து இதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படியே மடிப்பு கரெக்டாக வச்சுட்டாலும் உள்ளே இருக்கிற அந்த மடிப்பு மேலே இருக்க மடிப்பை விட பெருசாக வெளியில் நீட்டிக்கிட்டே இருக்கும். இதை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணியே நமக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரிலாம் ஆகாமல் ரொம்ப குயிக்காக நீங்கள் சேலைக்கு மடிப்பு எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இப்போ நான் காட்டுற இந்த சாரியோட ரேட் என்ன இருக்கும், இது எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதை நான் ஆன்லைனில் ஒரு யூடியூபர்கிட்ட தான் வாங்கினேன். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த சாரியை எப்படி மடிப்பெடுக்கணும்னு சொல்கிறேன். சாரியை உள்பக்கமாக திருப்பி போட்டிருக்கேன். அதாவது சாரியோட நல்ல பக்கம் அந்த அடிப்பகுதியில் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் இருக்க தோசை திருப்புற கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டியை இந்த புடவையோட முந்தானையோட மேல் பகுதியில் வச்சுருக்கேன். நல்லா கேட்டுக்கோங்க. முந்தானையோட உள்பக்கம் வச்சுட்டு அதுக்கு மேலே தோசை திருப்பியை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. புடவையை இந்த மாதிரி அந்த தோசை திருப்பிக்கு மேலே சின்ன சின்ன சைஸில் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு மடிப்பெடுத்துக்கோங்க. நான் இதை ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் மடிப்பு எடுத்த பிறகு ஒரு ஒரு மடிப்புக்கு இடையிலையும் அந்த தோசை கரண்டியை வெளியில் எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி வைங்க. நான் புடவையோட மேல் பக்கம் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். ஒரு ஒரு மடிப்பு எடுக்கும் போதும் நீங்கள் எந்த இடத்துல பின் பண்ண போகிறீங்களோ அது வரைக்கும் ஈவனாக லெவல் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மடிப்பு ஒன்று கூட மிஸ் ஆகாது. ஒரு மடிப்பு கூட உள்பக்கமாக பெருசாக சிறுசாக அப்படின்னு இருக்காது. எல்லா மடிப்பும் ஈவனாக இருக்கும். உங்களுக்கு ஒம்பது மடிப்பு வேணும், பதினோரு மடிப்பு வேணும்னு எவ்வளோ குட்டியாக கூட இந்த மெத்தடில் மடிப்பு வைக்க முடியும். நான் எனக்கு தகுந்தா போல் மடிப்பு எடுத்திருக்கேன். தோசை கரண்டியை இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, புடவையை மடிப்பெடுத்த பிறகு நிறைய பேர் இந்த பார்டருக்கு மேலே அயன் பண்ணுவோம். அப்படிலாம் அயன் பாக்ஸ் பயன்படுத்துனீங்கன்னா பார்டரோட ஷைன் எல்லாம் மங்கி போயிடும். அதனால் இந்த தோசை கரண்டி பயன்படுத்தி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி கொடுங்க. இது போல் நீங்கள் தேய்க்க தேய்க்கவே அந்த புடவை நல்லா அயன் பண்ணா போல் மாறி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல பின் பண்ண போகிறீங்களோ அது வரைக்கும் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த சாரியை நம்ம பின் பண்ணிவிட்டு நம்ம அழகாக கட்ட ஆரம்பிக்கலாம். கடகடன்னு இதனால் வேலை முடியும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் தோசை கரண்டி இருக்கும். இனி புடவை கட்ட போகிறீங்கன்னா இந்த மாதிரி அயன் பண்ணுறதுக்கும் புடவையில் மடிப்பு எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி மசாலா பொருட்கள் பருப்புலாம் இருந்தால் நம்ம டப்பாவில் கொட்டி வச்சது போக மீதம் கொஞ்சம் கவரில் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் ரப்பர் பேண்டோ கிளிப்போ போட்டு வச்சா கூட சில நேரம் வண்டு புழு பூச்சி வரும். அப்படியே அதில் வண்டு புழு பூச்சி பிடிக்காமல் இருக்க இது போல் கத்தியை லேசாக ஹிட் பண்ணிவிட்டு அந்த கவரில் இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகாக அந்த கவர் சீல் ஆகிடும். அதாவது ஒட்டி பிடிச்சிக்கும். இது நமக்கு அந்த பொருளை புதுசாக வாங்கும்போது எப்படி இருக்குமோ அது போல் மெயின்டைன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களோ பெரியவங்களோ ஷூ எல்லாம் போட்டாங்கன்னா போட்டு ஒன் வீக்குள்ளேயே அழுக்காயிடும், அது உள்ள கெட்ட வாடையும் வரும். அதனால நம்ம இதை வாஷ் பண்ணுவோம். அப்படி நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு கை வலிக்க தேய்க்கணும். குறிப்பாக வேலைக்கு போகிற பெண்கள் லீவான நாட்களில் கூட இந்த மாதிரி கஷ்டமான வேலைகளை செய்வாங்க. இனி நீங்கள் அப்படி சிரமப்படாதீங்க. இந்த மாதிரி ஷூவெல்லாம் நீங்கள் கையில் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்போனா நம்ம வீட்டில் இருக்க வாஷிங் மிஷினில் போடலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக போடலாங்க. ஆனால் இந்த ஷூவை டைரெக்டாக வாஷிங் மிஷின் உள்ளே போட்டோன்னா ஷூவும் டேமேஜ் ஆகும், நம்மளோட வாஷிங் மிஷின் ட்ரம்மும் டேமேஜ் ஆகும். இந்த ரெண்டு விஷயத்தையும் அவாய்ட் பண்ணணும். அதனால நீங்கள் ஷூ வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது போல் க்ளீன் பண்ணுங்கள், கைப்படாமல். அதே டைமில் சும்மா பல பலன்னு க்ளீன் பண்ணலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது அமேசானா ஃப்ளிப்கார்ட்டாக தெரியல, ஆனால் இது ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட். இதோட விலையும் ரொம்ப கம்மி தாங்க, டூ ஃபிஃப்டி ருபீஸ் போல் தான் வந்தது. இதை நம்ம ஷூவை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் வாஷிங் மிஷின் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு ரேப்பராக வேலை செய்யும். இந்த பேகுக்குள்ளே அழுக்கான ஷூவை போட்டு விட்டுறலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைன்னா இதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டேக் ப்ராடக்ட்லையும் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க வாங்கி செக் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப பயனுள்ள ஒரு ப்ராடக்ட்டு. இந்த மாதிரி அந்த பேகுக்குள்ளே அழுக்கான ஷூவை அப்படியே போட்டுக்கோங்க. இதை நம்ம அந்த வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். இது போல் ஷூ துவைக்கும் போது துணிகள் எதுவும் போடக்கூடாது, வெறும் அந்த ஷூ மட்டும்தான் போடணும். இதை எப்பயும் போல் துணி துவைக்கிற மோடில் செட் பண்ணிவிட்டு லிக்விட் ஊற்றி வாஷ் பண்ணிங்கன்னா அந்த ஷூ கைப்படாமல் சும்மா க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஷூவை வாரம் ஒரு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம், ரொம்ப ஹைஜீனும் கூட. இதுவரையும் சொன்ன ஐடியாக்கள் useful ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ useful ஆக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.